THAMIZHA THAMIZHA நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட THAMIZHA THAMIZHA Pandian sir தான் இருக்காரு. அவர்கிட்ட இன்னைக்கு நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
உங்களுக்கு அரசியல் பத்தி இந்த அளவுக்கு தெரியும் போது உங்களுக்கு சினிமா பத்தி என்ன தெரியும்? இல்லை உங்களுக்கு அந்த உங்களுக்கு உண்மையாவே நீங்க நிறைய விஷயங்கள் இல்லை சார், எங்களுக்கே நான் ஆச்சரியப்பட்டிருக்கோம். எப்படி சார் நீங்க எந்த விஷயம் கொடுத்தாலும் வந்து பேசுறீங்க, எந்த விஷயம் கொடுத்தாலும் கேட்குறீங்கன்னு. இப்போ சினிமா பார்வை அப்படின்னு நான் கொண்டு வரும்போது முதல்ல நான் கேட்க வேண்டியது, இந்த மகாராஜா படத்தை பத்தி அவ்வளோ விமர்சனங்கள் வந்து வைக்கப்படுது சார், என்ன காரணம், என்ன ரீசன் சார்?
இல்லைம்மா, அந்த அது அந்த அந்த டைரக்டரு ஒரு கதையை கருவை எடுத்திருக்காரு. ஏதோ கொரிய படத்துலேருந்து கதையை திருடிட்டாருங்கிறாங்க. அவருக்கு அதுக்கு கொரியாலாம் போக வேண்டாம், ஈசிஆர்லேயே இது நடந்திருக்கு. என்ன நடந்திருக்குன்னா, ஒரு IAS அதிகாரி, அவர் மனைவியும் ஒரு IAS அதிகாரி. கொடூரத்தை பாருங்க, கொடூரத்தை பாருங்க. அப்போது ரெண்டு பேருமே வெளி மாநிலத்தில் வேலை பார்க்குறாங்க, வெளி மாவட்டத்தில் வேலை பார்க்குறாங்க, வெளி மாவ மாவட்டம் மாநிலம் இல்லை, வெளி மாவட்டத்தில் வேலை பார்க்குறாங்க.
ம் ம் ம்
ஒரு அந்த பெண், அவரோட அவங்க பெண்ணு ஈசிஆரில் அந்த பொண்ணு தங்கி படிச்சிட்ருக்கு.
ம்
ஒரு கொள்ளைக்காரன் வீட்டுக்குள்ளே போய் வீட்டுக்குள்ளே போயிடுறான் வீட்டுக்குள்ளே போயிடுறான்.
ம்
போன பிறகு அந்த பெண்ணை சமைக்க சொல்கிறான்.
ம்
அந்த பெண்ணை கத்தியை காமிச்சு சமைக்க சொல்கிறான்.
சமைக்க சொல்கிறேன்.
தன்னை நிர்வாணமாக அந்த பெண்ணை குளிப்பாட்டி விட சொல்கிறான்.
ம்
அந்த பெண்ணு கண்ணீரோடு அந்த குற்றவாளி சொல்லுகிற வேலையை பூரா செய்யுது. ஒரு IAS அதிகாரியுடைய மகள்,
அவன் தெரிஞ்சே பண்றானா சார் அந்த குற்றவாளி, அது IAS பொண்ணு தான் அப்படின்னுட்டுன்னு?
யாருன்னு தெரியாது அவனுக்கு.
ம் பெண்ணு ம் ம்
ஒரு பெண்ணு தனியாக இருக்கான், போய் காசையும் கொள்ளையடிக்கிறான், தன்னுடைய ஆசையை பூரா தீர்த்துக்கிறான்.
ம் ம்
இது இது மாதிரி சைக்கோ குற்றவாளி அவன்.
ம்
பெண்ணையும் பாலியல் ரீதியாக எல்லா தொந்தரவும் பண்ணுறான்.
ம்
சமைக்க சொல்லி சாப்பிட்றான்.
ம்
சாப்பிட்டு அந்த பெண்ணையே தன்னை பாத்ரூமில் தன்னை குளிக்க வைக்க சொல்கிறான்.
ம்
எல்லாம் முடிஞ்சுது. கடைசியாக அந்த பெண்ணை சின்னாபின்னப்படுத்திட்டு கொள்ளையடிச்சிட்டு போயிடுறான்.
ம்
இது காவல்துறை மட்டத்தில் ஒரு பெரிய அதிர்ச்சி ஆயிடுச்சு.
ம்
அதிர்ச்சி ஆன பிறகு அவன் ஒரு காவல்துறை அதிகாரியால் சுட்டு கொல்லப்படுகிறான்.
ம் ஓகே.
சுட்டு ஆமாம் கொல்லப்படுகிறான்.
ம்
சுட்டு கொண்ட கொல்லப்பட்ட பிறகு மனித உரிமை ஆர்வலர்கள் இவனை எப்படி என்கவுண்டர் பண்ணி சுட்டு கொல்லலாம்
ம் ம்
இப்படின்னு மனித உரிமை கமிஷனுக்கு வருது.
ம்
இது நடந்து எனக்கு தெரிஞ்சு இருபத்தி ஐந்து ஆண்டுகால் ECR ரோட்டில் நடந்தது. இதை செய்த இதை செய்தவர் பொன் மாணிக்க வேலு.
ம் சார் சூப்பர் சார்.
ஆ ஆ இப்போ இதைத்தான் மகாராஜா கதையை எடுத்திருக்காரு.
அது ஆ ம் ம் ம்
மகாராஜா கதையை எடுத்திருக்காரு. இந்த கதையை முழுமையாக அதை பதிவு செய்யாம அவர் ஏதோ கொரிய படம் இத்த ஆ ஆ பட் கதை இதுதான்.
மசாலா கலந்து மக்களுக்கு ஏத்த மாதிரி பிடிக்கிற மாதிரி கொடுத்துருக்காரு. கரு இதுதான். ம்.
ஆ இந்த கதை உண்மையாகவே நடந்தது, உண்மையாகவே நடந்தது.
ம். ம்.
அதுக்கு பிறகுதான் இந்த கொள்ளையர்களை யாரை பிடிச்சாலும் என்கவுண்டரில் போடணும், சுட்டு கொல்லணும் என்பது காவல்துறையில் எழுதப்படாத விதி.
ம். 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 ம்.
நீங்கள் கருணாநிதி முதலமைச்சராக இருக்கும்போது ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்று ஒரு மார்வாடி குடும்பம், அந்த பெண்ணையும் அந்த குழந்தையும் அக்கா தம்பி ரெண்டு பேரையும் பள்ளிக்கூடத்துக்கு கூட்டிகிட்டு போகிற கார் டிரைவர், கோயம்புத்தூர் நடந்தது.
ம்.
அவனே என்ன பண்ணுறான், அந்த பொண்ணை கெடுத்துடுறான். அது நம்பி பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புகிற அந்த குழந்தையை கெடுத்துட்றான், அந்த சகோதரனை கொன்னுடுறான். இதுக்கே நீதிமன்றம் சட்ட ஜனநாயகமெல்லாம் போகாமல் ஜாபர் சேட்டப்ப ஐஜி என்ன பண்ணிட்டாங்க, என்கவுண்டர் பண்ணி அவன் கொல்லப்பட்டான். இதே போல் நீங்கள் ஆந்திராவில் ஒரு வெட்டினரி டாக்டர் ஒரு அம்மா, அந்த அம்மா ஸ்கூட்டியில் வருது, ரிப்பேராக போச்சு.
ம். ஆமா சார், இது பரபரப்பா பேசப்படுற விஷயம்.
ஆ ரிப்பேர் ரிப்பேராக போச்சு. ரிப்பேராக போனோடனையும் அந்த அம்மா செக் போஸ்ட்டில் வண்டியை நிறுத்துது. செக் போஸ்ட்டில் வண்டியை நிறுத்தி ரிப்பேர் மெக்கானிக்கை கூப்பிடுது. இதில் பெரிய கொடுமை என்னென்னா, சொந்த சகோதரி கூட ஃபோன்லேயே பேசிகிட்டு இருக்கு, எனக்கு பயமாக இருக்கு, போனை வச்சிடாத போனை வச்சிடாதேன்னு. அந்த முட்டாள் சிரிக்கி சங் தங்கச்சிகிட்ட ஃபோனை கட் பண்ணுறேன், சும்மா அறுக்காதடி, பயமெல்லாம் ஒன்றும் இல்லை, கட் பண்ணிடி. இதுக்கு பிறகு ஒரு நான்கு கயவர்கள் என்ன பண்ணுறான், அந்த அம்மாவை வண்டி மெக்கானிக்கை ரெடி பண்ணி தர்றேன் அப்படின்னு அந்த அம்மா கடத்திட்டு போய் கற்பழித்து கொண்டாடுறானு. நீங்கள் ஆந்திராவே பற்றிக்கிச்சு. இதன் பிறகு எந்த நடவடிக்கை எடுக்கலை. பொதுமக்கள் அவ அவனை அந்த நான்கு குற்றவாளிகளை அடித்தே நீங்கள் போலீஸில் கொண்டு கொடுக்குறாங்க. காவலர்களும் அடித்தே அவரை என்கவுண்டர் செய்யப்பட்டான். இதுதான் இதுக்கு ஆன் ரோடு ஜட்ஜ்மெண்ட்டு.
ம்.
நீங்கள் அரபு நாட்டில் என்ன பண்ணுவாங்க, முழுக்க முழுக்க இந்த மாதிரி குற்றவாளிகளை காலையில் விசாரிப்பான், மத்தியானம் தீர்ப்பு சொல்லுவான், சாயங்காலம் தூக்கில் போட்டுருவான், பொது இடத்த வச்சு தூக்கில் போடுவான்.
ம்.
பெண்களை இது போல பாலியல் வன்புணர்வு செய்கிறவர்களை ஒரே விஷயம் எது, அரபு நாடுகளெல்லாம் அன்னைக்கே கதை முடிஞ்சிடும். இப்போ நம்ம நாட்டில் சட்டம், ஜனநாயகம், மனித உரிமை, அப்போ இந்த கதையைத்தான் மகாராஜா படத்தில் அந்த டைரக்டர் எடுத்திருக்காரு. அந்த சாரு நிவேதி தான் கேட்குறாரு, கண்ணுக்கு முன்னாடியே மகளை கற்பழிக்கிறவனை அப்பா பார்த்துட்டு இருப்பானான்னு கேட்குறாரு. இப்படி பல விஷயங்கள் நடந்திருக்கு.
இப்போ நம்ம வந்து படத்தை பத்தி பேசிட்டோம். ரியல் லைஃப்ல இப்போ நம்ம ஸ்டேட்ல இல்ல, பக்கத்து ஸ்டேட்ல வந்து ரொம்ப பரபரப்பா பேசப்படுற ஒரு விஷயம் தர்ஷன் அவரோட அவரோட விஷயம். என்னதான் சார் அதுல நடக்குது?
ஆமாம், தர்ஷனுடைய ரசிகர் தான் ரேணுகா சாமி.
ரேணுகா சாமி என்ன என்ன பண்றாரு? விஜயலட்சுமி தான் தர்ஷனுடைய மனைவி. ஹேமந்த் குமார் யாருடைய பேர்? தர்ஷனுடைய பேர்.
ம்.
இவர் மைசூரில் ஒரு ஒரு விநியோகஸ்தர். இந்த விநியோகஸ்தர், தயாரிப்பாளர், நடிகர்.
சரி.
இவர் உறவுக்கார பொண்ணை கல்யாணம் பண்ணுறார், விஜயலட்சுமியை கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்திட்டு இருக்காரு.
ம்.
ஒரு அழகான குழந்தை.
ம்.
ஆனால் இவருக்கு பவித்ரா ரெட்டியோட கனெக்ஷன் ஆகி போகுது.
ம்.
பத்தாண்டு கால பவித்ரா ரெட்டியோட தொடர்பு. இப்போ மனைவியை டார்ச்சர் பண்ணி அடித்து உதைச்சி போலீஸ் கம்ப்ளைண்ட் ஆகி ஜெயிலுக்கு போயிடுறார்.
ம்.
யார்? தர்ஷன்.
ம்.
அப்புறம் சமரச மையத்தில் சமரசமாகி மன்னிப்பு மறப்போம் விட்டுறாங்க.
ம்.
விட்ட பிறகு முழுமாக பவித்ரா ரெட்டிகிட்டே போய் செட்டில் ஆயிடுறாரு.
ம்.
பவித்ரா ரெட்டியுடைய கணவன் சஞ்சய் சிங் அவன் விட்டுட்டு அந்த ஆள் போயிடுறான். சினிமாக்காரன் கூட அப்படி தான் இருப்பான்.
ம்.
அப்போ அடுத்து என்ன நடக்குதுன்னா, பவித்ரா ரெட்டி ஒரு இன்ஸ்டாகிராமில் ஒரு போட்டோ, என்னுடைய குடும்பம். யார? சங்கை சஞ்சய் சிங்குக்கு பிறந்த குழந்தை பவித்ரா ரெட்டி தர்ஷன், இதுதான் என்னுடைய குடும்பம்னு அந்த அம்மா போடுறாங்க. அப்போ விஜயலட்சுமி விஜயலட்சுமி பார்த்துட்டு பதறி போய், ஐயையோ என் கணவனை இவ புருஷன் போடுறாள, என்னுடைய கணவன் தர்ஷன், தர்ஷனுக்கு பிறந்த குழந்தை இது நானு, இதுதான் என்னுடைய ஒரிஜினல் குடும்பம், பவித்ரா ரெட்டிக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு அந்த அம்மா கொண்ட போடுறாங்க. கர்நாடக சினிமா துறையை பற்றிக்குது.
ம். ம்.
அப்போ இதை பார்த்த ரசிகர் ரேணுகாசாமி பவித்ராவுடைய ஐடியை உள்ள போய் நடத்த கட்டவளை என் தலைவன் குடும்பத்தை கெடுத்து விட்டியடி. ரசிகன் எப்படி இருக்கான் பாருங்க. ஆ
ஆமா சார், தர்ஷனுக்கு அவ்வளோ வந்து அங்க ஃபேன் பேஸ் இருக்கு சார். மைசூரு அந்த இதுலலாம் வந்து பயங்கர ஃபேன் பேஸ் அது.
அதாம்மா ரேணுகாசாமி கொதிச்சு போய் என்னுடைய தலைவருடைய குடும்பத்தை களவாடிக்கிட்டியே ஆ பவித்ரா ரெட்டி, ஆ பவித்ரா ரெட்டி நடத்த கட்டவ நல்லவள கிடையாது, பழைய புருஷன் சஞ்சய் சிங் என்னானா ஆச்சா ஓச்சான்னு போட்டு அடிக்கிறார்.
ம். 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 ம்.
அடித்த உடனேயும் பவித்ரா ரெட்டி தர்ஷங்களுக்கு கூட சொல்கிறான், உன் ரசிகனை கடத்திட்டு வா, அவனை சித்திரவதை பண்ணணும்.
ம். ம்.
உடனே ஒரு குண்டர் படை தயாராகிடுச்சு. ஐம்பது லட்ச ரூபா பேசி யாரை கடத்துறக்கு?
ம். ரேணுகா ரெட்டி.
ரேணுகா சாமி யாரு? ரசிகன்.
ம்.
இவன் தலைவன், இவன் ரசிகன்.
ரசிகர்கள்லாம் இதை புரிஞ்சுக்கணும் சார்.
முட்டா பயலுக்கு ரசிகன்.
ம்.
பச்சை குழந்தைக்கு பால் இல்லடா நாட்டில், பாலா போன கட்ட வீட்டுக்கு ஏன்டா பால் அபிஷேகம் பண்றீங்க முட்டா பயலுகளா? ஆ தலைவன் படத்துக்கு பால் அபிஷேகம்.
ம். ம்.
அப்போ ரேணுகாசாமியை கடத்திட்டு போன என்ன பண்ணுறது? ஒரு ஃபேக் ஐடியை இப்போ போட்டு ஒரு பொம்பளை பேரில் போட்டு நீ அழகாக இருக்க மைசூருக்கு வானோனையும் ரசிகன் தொண்டை தலைவன் எப்படி இருப்பான் அப்படி தானே ரசிகன் இருப்பான்.
ம்.
இவன் மனைவி அஞ்சு மாதம் கர்ப்பம், ரேணுகா ரசிகனுடைய மனைவி. இவன் பொண்டாட்டி விட்டுட்டு காதலியை தேடி மைசூர் போகிறான். அங்கே ரவுடி கும்பல் பிடிச்சிட்டு போயிடுறானு. பிடிச்சிட்டு போய் அடி உத சித்திரவதை. ஏண்டா ரேணுகா ரெட்டி சாரி பவித்ரா ரெட்டி அடிக்கிறான்.
ம்.
ஏண்டா என்னை நடத்த கட்டவன்னு சொல்கிறியா?
உன்னுடைய தலைவனை நான் செட்டப் பண்ணிட்டேனா, தலைவன் எங்கே தாண்டா இருக்கிறான், அவனை அடிக்கிறான்.
ம்.
ஆக மொத்தம் அடித்து கொன்னே விட்டானுவோம்.
ம்.
இப்போ தர்ஷன் வந்து மனநிலை பா பாதிக்கப்பட்டவன் சொல்லி செட்டப் பண்ணி இந்த வழக்கிலிருந்து வெளியே வருவதற்கு ஒரு முயற்சி நடக்குது. இது எவ்வளோ அநியாயம் பாரு. ஆனால் கர்நாடக நீதிமன்றம் குன்காவை சமூகத்துக்கு கொடுத்த நீதிமன்றம். ஜெயலலிதாவுக்கு எங்க பரப்பன அக்ரஹாரத்தில் களி உருண்டை கொடுத்த நீதிமன்றம். என்ன உருண்டை? களி உருண்டை, கேப்பங்களி கொடுத்த ஜெயிலாக தான் கொடுப்பாங்க கர்நாடகாவில்.
ம்.
அதனால தர்ஷனும் பவித்ரா ரெட்டியும் கண்டிப்பாக இந்த ரசிகனுடைய கொலை, அவன் மனைவி அஞ்சு மாத கர்ப்பிணி, ரேணுகா சாமியினுடைய
ம்.
மனைவி அஞ்சு மாத கர்ப்பிணி, அவனை சித்திரவதை பண்ணி எலும்பை பூரா நொறுக்கி இருக்கானுங்க ரவுடிகள், பாக்ஸர்கள், பவுன்சர்கள் எல்லாம் சேர்ந்து.
ம்.
அப்பாவி ரசிகனை ஏண்டா? அப்போ இந்த தலைவன் எப்படியோ ரசிகன் அப்படி, அவனுக்கும் கள்ளக்காதலி இவனும் கள்ளக்காதலி, பாவம். இப்போ விஜயலட்சுமியும் கணவன் ஜெயிலில் கிடக்கிறான், எப்போ வரான்னு தெரியல, தூக்கு தர்ஷனுக்கு. ரேணுகாசாமி செத்து போயிட்டான். ரேணுகாசாமி அஞ்சு மாதம் கழ அங்கே பெரிய சோகம். ஆக முட்டாள்களே, ரசிகர்களே, நடிகரை பின்னாடி போகாதீங்க. இதுதான் இதுக்குள்ள இருக்கிற செய்தி. சமூகம் திருந்த வேண்டும். சமூகம் குடும்பத்தை காப்பாற்று, குழந்தை குட்டியை காப்பாற்று, அதோட எதிர்காலத்தை பாரு. எவனும் போய் கட் அவுட் வச்சா உன்னை திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கிறான். விஜய் கள்ளக்குறிச்சி போனார், யாரோ குழந்தையை தத்தெடுத்தாரா? ஒருத்தரும் தத்தெடுத்துக்கல.
சார், இவங்களுக்கு வேறுபாடே தெரியல சார். வாழ்க்கை எது, லைஃப் எது, ரியாலிட்டி எது, ரீல்ஸ் எதுன்றது தெரியாம இப்போ இந்த வந்து ஒரு இந்த சமூகம் வந்து எதை இந்த அதாவது இந்த டூ கே கிட்ஸ் அப்படின்னு சொல்றாங்கல்ல, இவங்க எதை நோக்கி போறாங்கன்னே எனக்கு புரியவே இல்லை சார். அவங்களோட லைஃப் எல்லாம் வந்து வெறும் இந்த நாலு செவுத்துக்குள்ள இருக்கிற மாதிரி இந்த ஒரு மொபைல்குள்ள இருக்கு, மொபைல்குள்ள இருக்கு.
அறிவே அறிவு அறிவு வளர்ச்சியே இல்லை.
பாக்குறோமா, அந்த இடத்த போறோமா, அந்த இடத்த அனுபவிக்கணுன்றது கூட இல்லை சார். அந்த இடத்துல போய் எப்படி ரீல்ஸ் எடுக்கணும், அங்க எப்படி அதை போடணும், அதை எப்படி போஸ்ட் போடணுன்ற அதே கண்ணோட்டத்தை அதே கண்ணோட்டத்துல அவங்க இருக்கிறதுனால அவங்க வாழ்க்கையில அவங்க இன்னும் அதுலேருந்து இன்னும் வெளில வந்து ஒரு மாயையில இருக்காங்க சார். அதுலேருந்து வெளில வந்து இன்னும் எவ்வளவு விஷயங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்றது.
நாட்டு மக்களுக்கு நமக்கு தெரிஞ்ச ஏதோ பட்டறிவை சொல்கிறோம். நாடும் நாட்டு மக்களும் இங்கே இப்போ திருந்த வேண்டும். பல தலைவர்கள் வழிகாமிச்சிருக்காங்க, நாட்டுக்காக தியாகம் பண்ணியிருக்காங்க. அவர்களுடைய வழியில் இந்த தமிழ் சமூகம் மீட்டெடுக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கம். நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றி சார்.